10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையில் முழு அளவில் போர் ஏற்படும் சூழல் அமைந்துள்ளதால் உலகளவில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரானின் பொருளாதாரத்தை முடக்க எண்ணெய் வசதிகளை பெரிய அளவில் தாக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதனால் உலகளவில் கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக வல்லுநர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி India 27 நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வந்ததாகவும் தற்போது அது 39 நாடாக விரிவடைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். இன்று உலகளவில் கச்சா எண்ணெய் அதிகளவில் உள்ளது. சில காரணங்களால் கச்சா எண்ணெய் தயாரிக்கும் நாடுகள் தாங்கள் தயாரிக்கும் அளவுகளை குறைத்தால் புதிய நாடுகளிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிக் கொள்ளலாம் என்று அமைச்சர் தெரிவித்தார். எனவே கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு பற்றி India கவலைப்பட வேண்டியது இல்லை என்று அமைச்சர் தெரிவித்தார். India சமீப காலமாக ரஷ்யாவிடம் இருந்து அதிக அளவில் India கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில் 44% வரை ரஷ்யாவிடம் இருந்து வாங்குகிறது. கடந்த வருடத்தை விட India 12% அதிகமாக ரஷ்யாவிடம் இருந்து இறக்குமதி செய்து வருகிறது. ஜூலை கணக்குப்படி ஒரு நாளைக்கு 20 லட்சத்திற்கும் அதிகமான பீப்பாய்களை இறக்குமதி செய்துள்ளது. இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் ஏப்ரல் 2022 மற்றும் மே 2024 காலகட்டத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட ரஷ்யா எண்ணெயை வாங்குவதன் மூலம் குறைந்தது 1 லட்சம் கோடி அளவிற்கு அந்நிய செலாவணியை மிச்சப்படுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது.